யூடியூப் சேனலில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற தமிழனின் வீரத்தை பறைசாற்றுகின்ற வண்ணமாக காளையை வளர்க்கும் காளையர்களுக்கும் காளை அடக்கும் வீரர்களுக்கும் நான் எழுதி இசையமைத்த அந்த அதிரடியான ஜல்லிக்கட்டு பாடலை உங்கள் மத்தியிலே ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க உங்கள் மத்தியிலே மத்தியிலே.
அடங்காத காலடா, அலங்காநல்லூர் காலடா, பயமறியா காலடா, பாலமேட்டு காலடா, ஆர்ப்பரிச்சு வருதுடா அவனியாபுரம் காலடா. முடிஞ்சா புடிச்சு பாரு, உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு. அடங்காத காலடா, அலங்காநல்லூர் காலடா, பயமறியா காலடா, பாலமேட்டு காலடா, ஆர்ப்பரிச்சு வருதுடா அவனியாபுரம் காலடா, ஆர்ப்பரிச்சு வருதுடா அவனியாபுரம் காலடா. புடிச்சா புடிச்சு பாரு, உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு. வாடி வாசல் திறந்துருச்சு வந்துருடா பங்காளி, வலிமையான காலையெல்லாம் அடக்கணுண்டா முன்னாடி. புர்ரா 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 புர்ரா. வாடி வாசல் திறந்துருச்சு வந்துருடா பங்காளி, வலிமையான காலையெல்லாம் அடக்கணுண்டா முன்னாடி. திமிழில் கைய போடு உனக்கு தெரியும் வீரம் பாரு, திமிழில் கைய போடு உனக்கு தெரியும் வீரம் பாரு. அடங்காத காலடா, அலங்காநல்லூர் காலடா, பயமறியா காலடா, பாலமேட்டு காலடா, சுத்திக்கிட்டு வருதுடா சுண்டக்காம்பட்டி காலடா, சுத்துமாடா வருதுடா சுண்டக்காம்பட்டி காலடா. முடிஞ்சா புடிச்சு பாரு, உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு. கொம்பு சிவன காலையெல்லாம் குதிச்சு வரும் பங்காளி, கொலையிலேயே குத்தனுன்னு பாஞ்சு வரும் பங்காளி. நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே.
கொம்பு சிவன காளையெல்லாம் குதிச்சு வரும் பங்காளி, கொலையிலேயே குத்தனுன்னு பாஞ்சு வரும் பங்காளி. தொடைய தட்டி நில்லு நீ ஜெயிச்சு பரிசால்லு, தொடைய தட்டி நில்லு நீ ஜெயிச்சு பரிசால்லு. அடங்காத காலடா அலங்காநல்லூர் காலடா, பயமரியா காலடா, பாலமேட்டு காலடா, சுத்துமாடா வருதுடா சுண்டக்காம்பட்டி காலடா. முடிஞ்சா புடிச்சு பாரு உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு. புள்ள போல காளைய ஒன்னாகவே வளர்த்துவோம். புள்ள போல புள்ள போல புள்ள போல இந்த புள்ள போல காளைய ஒன்னாகவே வளர்த்துவோம். அண்ணன் தம்பி பாசத்தை கலைக்கிட்ட காட்டுவோம். கலக்குதே கலக்குதே கலக்குதே. புள்ள போல நம்ம புள்ள போல கூட புள்ள போல காளைய ஒன்னாகவே வளர்த்துவோம். அண்ணன் தம்பி பாசத்தை காளைக்கிட்ட காட்டுவோம். மெரினாவில் கூடுனாங்க இளைஞரெல்லாம், மீட்டெடுத்து தந்தாங்க ஜல்லிக்கட்டத்தான். மெரினாவில் கூடுனாங்க இளைஞரெல்லாம், மீட்டெடுத்து தந்தாங்க ஜல்லிக்கட்டத்தான்.
இதுவரைக்கும் ஜல்லிக்கட்டை மீண்டும் எடுத்து கொடுத்தது நம்மளுடைய அந்த இளைஞர் பெருமக்களும் அந்த அலங்காநல்லூர் காளையை மெரினாவில். அதற்காகத்தான்
புள்ள போல காளைய ஒன்னாகவே வளர்த்துவோம். அண்ணன் தம்பி பாசத்தை காளை கிட்ட காட்டுவோம். மெரினாவில் கூடுனாங்க இளைஞரெல்லாம், மீட்டெடுத்து தந்தாங்க ஜல்லிக்கட்டத்தான். நெஞ்ச நிமித்தி நில்லு வீர தமிழ என்று சொல்லு, நெஞ்ச நிமிர்த்தி நில்லு வீர தமிழ என்று சொல்லு. அடங்காத காலடா அலங்காநல்லூர் காலடா, அயமரியா காலடா, பாலமேட்டு காலடா, உரசிக்கிட்டு வருதுடா மோகனூர் காலடா, உரசிக்கிட்டு வருதுடா மோகனூர் காலடா. புடிச்சா புடிச்சு பாரு உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு, முடிஞ்சா புடிச்சு பாரு உனக்கு கிடைக்கும் பரிசு நூறு.
நன்றி நன்றி நன்றி. பாடலாமா? பொன்னர் சங்கர் வரலாறு ஒரு ரெண்டு வரி மட்டும் பாடலாம்னு ஆசைப்படுறேன். பாடலாம்னா கையை தட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆமா, அதனால ஏழு வயதில் ஏழு வயதில் அரிதாரம் பூசி அடவு கட்டி ஆடிய அந்த கால்கள் நாட்டுப்புற கலைஞனாக உயர்வதற்கு மூல காரணமாக திகழ்ந்து அந்த தாயாய் பெரிய காண்டி அம்மனும் அன்னமார் பொன்னர் சங்கர் வரலாறை படித்தவன் என்ற அந்த ஒரு பெருமையோடு சொல்லி தருகின்ற முதல்ல நாடகம் தொடங்கும் பொழுது, பொன்னர் சங்கர் வரலாறு தொடங்கும் பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு ராஜபாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்ரீபாட்டுக்கும் பொன்னர்னா பொன்னர், சங்கர்னா சங்கர்னு ஒரு விருத்தம் போடுறது உண்டு. அதில் மாயவர் பெருமாளை பற்றி தருகின்ற அந்த ஒரு விருத்தத்தை தொடர்ந்து
ஆதியாய் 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 திருமாலுமாகி ஆதியாய் திருமாலுமாகி அண்டரண்ட கண்ட திருமாலுமாகி ஜோதியாய் சொர்பமாகி சொர்பமதில் இன்றடுத்த கூர்மையாகி பாதியாய் இணைந்த மாயன் பார்க்கடலை தானும் விட்டு பரந்து மாயவர் வருகின்றாரே. நாகமலை தோகமலை நடுவருக்கும் வீரமலை வீரமலை கானகம் பாலும் என் சின்னண்ணா. வடக்கையின் வடதேசம் வாலிகுண்டல் ஆடபுரம் கப்பாலி தெப்பக்குளம் கையிலையங்கிரி பர்வதம். வடக்கையின் வடதேசம் வாலிகுண்டல் ஆடபுரம் கப்பாலி தெப்பக்குளம் கைலையங்கிரி பர்வதம். கல்லாலா விருச்சகத்திற்கு சென்று ஈசனுக்கு எதிர்கம்பமானது நாட்டி பனிரெண்டு ஒரு வருடம் பாரத்தவம் இருந்து வந்தவளே எனம்மா தாயே பெரிய காண்டி அம்மா. மண்ணால அணிரண்டு மலையாள பொன்னுருவி வரம்பாங்க சென்றவளாம். தாமரை பெரிய நாச்சி செல்கின்ற போது தர்மர் வீமன் நகுலன் சகாதேவன் அர்ஜுனன் என்று ஐந்து பஞ்சபாண்டவர்களை குழந்தையாக கேட்டு தர்மரை பொன்னராகவும் அர்ஜுனனை சங்கராகவும் வீமனை வையமலையாகவும் அத்தபுள்ளாத்தானை தாதிமார்களாக கொண்டு வந்து இந்த நாகமலை தோகமலை வீரமலை கானகத்தில் இருக்கும் போது
அப்படியெல்லாம் போலாம். அப்படி இருக்கும்போது தாயை மறக்க தாக்களி வேணும் என்று அந்த
பட்டூர் கோட்டை பரங்கமா மண்டபம் கீழத்தல வாசல் கிளிக்கால் மண்டபம் உத்தரமா மணித்தூர் சித்திரமா மணிமண்டபத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய தங்கையராக இருந்து தன்னுடைய தாயை மறக்க வேண்டும் என்று மகுடம் தரித்த மகுடமுடி பொன்னாண்டவரிடத்தில் கேட்கும் போது கொல்லிமலை கிளி வேணும்மா என் தங்கையாரே கொண்டு வந்து தாரே நம்மா. கொல்லிமலை தாகா கொல்லிமலை கிளி வேணுமா என் தங்கையாரே கொண்டு வந்து தாரே நம்மா. கொல்லிமலை கிளிகளெல்லாம் அண்ணா கொல்லிமலை கிளிகளெல்லாம் அது கோவப்பழம் தின்ன கிளி. கோவை பழம் தின்னதினால் அதுக்கு குரலோ கருத்து இருக்கும், எனக்கு கூட இருந்து பேசாதண்ணா.
பச்சைமலை கிளி வேணுமா என் தங்கையாரே பிடித்து வந்து தாரேனம்மா. பச்சை மலை கிளிகள் எல்லாம் என் தங்கையாரே பத்து லட்சம் கிளிகள் உண்டு. பச்சை மலை கிளிகள் எல்லாம் அண்ணா பாவப்பழம் தின்ன கிளி, பாவை பழம் தின்னதினால் அதுக்கு பவளம் கருத்து இருக்கும். அண்ணா பக்கம் இருந்து பேசாதண்ணா. போது போது போது. அப்படி கிளி பிடிக்கிற கதையெல்லாம் பாடிதான் இந்த நாட்டுப்புற கலைஞனா வந்திருக்கிறேன் என்று சொல்லி வேடுதான் நடித்த போது வெகுண்டு மெய் எழுந்த சங்கர் நாடியே துஷ்டப்படை மடித்து விட வேண்டும் என்று கேடைய வாளுருவி கெகிச்சித்து வெளியில் வந்து ஆடை அலங்கரித்து சங்கர் அஸ்பம் மேல் ஏறுறாரே. அப்படி எட்டி மயிர் பிடித்து சங்கர் அவர் ஏறிவிட்டார் குதிரை மேல சிறுபுள்ளி சங்கர். அவர் தட்டி மயிர் பிடித்து சங்கர் அவர் தாவி விட்டார் புறவி மேல சிறுபுள்ளி சங்கர். அப்படியெல்லாம் வரலாறு பாடிக்கிட்டே இருக்கலாம். இந்த நாட்டுப்புற கலைஞனாக வருவதற்கு காரணமாக இருந்த தாயால் பெரிய காண்டி அம்மனையும் மன்னமார் பொன்னர் சங்கரையும் வாழ்த்தி வணங்கி.
ஐயா ஐயா நாடகம் மாதிரியே.